வணக்கம் நண்பர்களே. இன்றைய தலைப்பு பலருக்கு வியப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒன்று. ராமாயணத்தின் நாயகன் ராமர் எப்படி இறந்தார்? அவரது மரணம் ஒரு சோகமான முடிவா அல்லது வேறொரு காரணமா? இந்த கேள்விக்கான விடை அவர் ஒரு சாதாரண மனிதர் அல்ல என்பதையும் அவர் ஒரு தெய்வீக அவதாரம் என்பதையும் ஆழமாக உணர்த்துகிறது. வாருங்கள், இந்த அரிய கதையை விரிவாக பார்ப்போம். ராமர் விஷ்ணுவின் அவதாரம் என்றாலும் ஒரு மனிதனாகவே தன் கடமைகளை நிறைவேற்றி வந்தார். ஒரு நாள் மிக முக்கியமான ஒரு நிகழ்வு நடந்தது. காலதேவன், அதாவது மரணத்தின் கடவுள், ஒரு வயதான முனிவர் வேடத்தில் ராமரை சந்திக்க வந்தார். அந்த சந்திப்பு மிகவும் தனிப்பட்டது. காலதேவன் உள்ளே செல்வதற்கு முன் ராமர் லக்ஷ்மணனை அழைத்து, லக்ஷ்மணா, இந்த சந்திப்பு நடக்கும் போது யாரும் உள்ளே வரக்கூடாது. மீறி யாராவது வந்தால் அவர்களுக்கு மரண தண்டனை என்று ஒரு கடுமையான நிபந்தனையை விதித்தார். லக்ஷ்மணனும் தன் அண்ணனின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து வாசலில் காவல் காக்க தொடங்கினார். சற்று நேரத்தில் கோபத்திற்கே பெயர் போன துர்வாச முனிவர் அங்கே வந்தார். நான் ராமரை உடனே சந்தித்தாக வேண்டும் என்று கோபத்துடன் முழங்கினார். லக்ஷ்மணன் ராமரின் கட்டளையை நினைவூட்டி அவரை தடுத்தார். ஆனால் முனிவரோ, நீ என்னை உள்ளே விடாவிட்டால் இந்த அயோத்திக்கும் ரகுவம்சத்துக்கும் ஒரு பயங்கரமான சாபத்தை விடுவேன் என்று மிரட்டினார். லக்ஷ்மணன் ஒரு பெரிய தர்ம சங்கடத்திற்கு ஆளானார். ராமரின் கட்டளையை மீறுவதா அல்லது அயோத்தி மக்கள் அனைவருக்கும் சாபம் வருவதற்கு காரணமாக இருப்பதா? மக்களின் நன்மைக்காக அவர் தன் உயிரை தியாகம் செய்ய துணிந்தார். ராமரின் கட்டளையை மீறி துர்வாசரை உள்ளே அனுமதித்தார். சந்திப்பு முடிந்ததும் ராமர் நடந்ததை அறிந்து கொண்டார். தன்னுடைய வாக்கை காப்பாற்ற வேண்டும். அதனால் லக்ஷ்மணனுக்கு மரண தண்டனை விதிப்பதை தவிர வேறு வழி இல்லை. ஆனால் லக்ஷ்மணன் அதை ஒரு தண்டனையாக பார்க்கவில்லை. மாறாக தன் அண்ணனின் வார்த்தைக்கு மரியாதை கொடுக்கும் ஒரு வாய்ப்பாக பார்த்தார். மனப்பூர்வமாக சரயு நதியில் இறங்கி தன் மனித உடலை துறந்து ஆதிசேஷனாக மாறி வைகுண்டம் சென்றார். தன் உயிர் போன்ற தம்பியான லக்ஷ்மணன் பிரிந்ததால் ராமர் மிகுந்த துயரம் கொண்டார். அப்போதுதான் அவரது அவதாரம் முடிந்து விட்டது என்பதை உணர்ந்தார். அவர் தனது மகன்களிடம் ராஜ்யத்தை ஒப்படைத்துவிட்டு தன் சகோதரர்களான பரதன், சத்ருகனன் ஆகியோருடன் சரயு நதிக்கரைக்கு சென்றார். அங்கே அவர்கள் நதிக்குள் இறங்கி தங்கள் மனித உடலை துறந்து மீண்டும் வைகுண்டம் சென்றனர். ஆகவே ராமர் ஒரு சோகமான முடிவை சந்திக்கவில்லை. ஒரு மனிதனாக பிறந்தவர் ஒரு மனிதனாகவே இறப்பார் என்ற விதியை அவர் மதித்தார். தனது அவதார நோக்கம் முடிந்ததும் வேண்டுமென்றே தனது மனித உடலை துறந்து தனது நிஜ வடிவமான விஷ்ணுவாக வைகுண்டம் சென்றார். இது ஒரு மரணம் அல்ல, ஒரு தெய்வீக பயணம். இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.